ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 10 படைப்பின் பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 22. கௌர் அஜோ மகிஷக கிருஷ்ணக சூகரோ கவயோ ருருக த்வி சபஹா பசவஸ்சேமே அவர் உஷ்ட்ரஸ்ச சத்தம. Word by word meaning. கௌஹ பசு, அஜக ஆடு, மகிஷக எருமை, கிருஷ்ணக ஒரு வகையான மான், சூகரக பன்றி, கவயக விலங்கின் ஒரு வகை, ருருக மான், திவி சபாக இரு குளம்புகள் உடையன, பசவக விலங்குகள், ச மேலும், இமே இவை அனைத்தும், அவிகி செம்மறியாடு, உஸ்திரக ஒட்டகம், ச மேலும், சத்தம ஓ தூய்மையானவனே. டிரான்ஸ்லேஷன். ஓ தூய்மையான விதுரரே, கீழ்நிலை விலங்குகளான பசு, வெள்ளாடு, எருமை, கிருஷ்ணமான், பன்றி, கவயமிருகம், மான், செம்மறியாடு மற்றும் ஒட்டகம் போன்றவற்றிற்கு பாதங்களில் இரு குளம்புகள் உண்டு. பதம் 23. கரோ அஸ்வோ அஸ்வதரோ கௌரக சரபஸ்சமரி ததா ஏதேச்சைக சபஹா க்ஷத்தக ஸ்ருணு பஞ்ச நகான் பசூன். கரக வேர்ட் பை வேர்ட் மீனிங். கரக கழுதை, அஸ்வக குதிரை, அஸ்வதரக கோவேறு கழுதை, கௌரக வெண்ணிற மான், சரபக காட்டெருமை, சமரி காட்டுப்பசு, ததா இவ்வாறு, ஏதே இவை அனைத்தும், ச மேலும், ஏக ஒன்றே ஒன்று, சபக குளம்பு, ஷத்தக ஓ விதுரனே, ஸ்ருணு அறிவாயாக, பஞ்ச ஐந்து, நகான் நகங்கள், பசூன் மிருகங்கள். டிரான்ஸ்லேஷன். குதிரை, கோவேறு கழுதை, கழுதை, வெண்ணிற மான், கௌரம், சரபம் என்னும் காட்டெருமை, காட்டுப்பசு இவை அனைத்தும் பாதங்களில் ஒரே ஒரு குளம்பு மட்டுமே உடையன. இப்போது என்னிடமிருந்து கால்களில் 5 நகங்களையுடைய விலங்குகளைப் பற்றி அறிவாயாக.
பதம் 24. ஸ்வா ஸ்ருகாலோ விருகோ வியாக்ரோ மார்ஜராக சசா சல்லகௌ சிம்ஹக கபீர் கஜக கூர்மோ கோதா ச மகர ஆதயக. Word by word meaning. ஸ்வா நாய், ஸ்ருகால நரி, விருகக ஓநாய், வியாக்ரக புலி, மார்ஜாராக பூனை, சச சசக முயல், சல்லகௌ சஜாரு உடலில் முட்களை உடையது, சிம்ஹக சிங்கம், கபிகி குரங்கு, கஜக யானை, கூர்மக ஆமை, கோதா கோசாப நான்கு கால்களையுடைய பாம்பு, ச மேலும், மகர ஆதய முதலை மற்றும் பிற. டிரான்ஸ்லேஷன். நாய், குள்ளநரி, புலி, ஓநாய், பூனை, முயல், சஜாரு, சிங்கம், குரங்கு, யானை, ஆமை, முதலை, கோசாபம் போன்றவற்றிற்கு பாதங்களில் 5 நகங்கள் உண்டு. இவை பஞ்ச நகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பதம் 25. கண்கா கருத்ர பகஸ்யேன பாச பல்லூக பர்ஹிணக ஹம்ச சாரச சக்ராக காக உலூகாதயக ககாக. Word by word meaning. கண்கா கொக்கு, குருத்ர கழுகு, பகக நாரை, சேன பருந்து, பாசக பாசம், பல்லூக பல்லூகம், பர்ஹிணக மயில், ஹம்சக அன்னம், சாரச சாரசம், சக்ராக சக்கரவாகம், காக காகம், உலூக ஆந்தை, ஆதயக மற்றும் பிறவும், ககா பறவைகள். டிரான்ஸ்லேஷன். கொக்கு, கழுகு, நாரை, பருந்து, பாசம், பல்லூகம், மயில், அன்னம், சாரசம், சக்கரவாகம், காக்கை, ஆந்தை போன்றவை பறவை இனங்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் பதம் 26. அர்வாக் ஸ்ரோதஸ்து நவமக க்ஷத்தர் ஏக விதோ நிர்ணாம் ரஜோ அதிகாக கர்ம பரா துக்கே ச சுகமானினக. அர்வாக் கீழ்முகமாக, ஸ்ரோதக உணவு பாதை, தூ ஆனால், நவமக ஒன்பதாவது, ஷத்தக ஓ விதுரரே, ஏக விதக ஓர் இனம், நிருணாம் மனித இனத்தின், ரஜக ரஜோகுணம், அதிகாக மிக முக்கியமானது, கர்மபராக உழைப்பதற்கான விருப்பம், துக்கே துக்கத்தில், ச ஆனால், சுக சுகம், மானினக நினைப்பது. டிரான்ஸ்லேஷன்.
ஒரே இனமும் தாங்கள் உண்பவற்றை கீழ்முகமாக செலுத்தி தமது வயிற்றில் வைத்து கொள்பவர்களுமான மனிதர்கள் 9வது சுழற்சியில் படைக்கப்படுகின்றனர். மனித இனம் ரஜோகுணத்தையே மிகவும் முக்கியத்தன்மையாக கொண்டுள்ளது. துன்பமயமான வாழ்க்கைக்கு நடுவிலும் எல்லா வழியிலும் மிக்க மகிழ்ச்சியுடையவராக தம்மை கருதுபவர்கள் மனிதர்களே ஆவார்கள். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். விலங்குகளைக் காட்டிலும் ஆசை அதிகமுடையவர்கள் மனிதர்கள். அதனால்தான் மனிதர்களின் பாலுறவு வாழ்க்கை மிகவும் ஒழுக்கக்கேடாக இருக்கிறது. விலங்குகள் புணர்வது ஒரு குறித்த காலத்தில் மட்டும்தான். மனிதர்களுக்கோ இந்த செயல்களில் ஒரு கட்டுப்பாடு ஒழுங்குமுறை என்பதே இல்லை. மனித இனமானது உலகியல் துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்காக உயர்ந்த முன்னேறிய ஞானத்தினை இயற்கையிலேயே பெற்றிருந்த போதிலும் அறியாமையினால் தனது உயர்ந்த அறிவானது உலக வசதிகளை வாழ்வில் அதிகம் பெறுவதற்கானது என்று கருதுகிறது. இதனால் அந்த மனித இனத்தின் மிக உயர்ந்த அறிவாற்றல் விலங்குகளுக்கு இயல்பான உண்பது, உறங்குவது, தற்காத்து கொள்வது, புணர்வது போன்றவற்றில் தவறாக பயன்படுத்தப்படுகிறது. எனவே ஆன்மீக உணர்வுக்கு இடமில்லாமல் போகிறது. பௌதீக வசதிகளை பெருக்குவதன் மூலம் மனிதன் தன்னை மேலும் அதிக துன்ப நிலைக்கு ஆளாக்கிக் கொள்கிறான். ஆனால் பௌதீக சக்தியின் மாயையினால் அவன் இந்த துன்பங்களுக்கு இடையே இருந்த போதிலும் தான் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருப்பதாக கருதுகிறான். மனிதனின் இந்த துன்பமயமான வாழ்க்கையானது மிருகங்களினால் கூட அனுபவிக்கப்படும் இயற்கையான வசதிகளையுடைய வாழ்விலிருந்து வேறுபட்டதாக உள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 10 படைப்பின் பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் 22, 23, 24, 25, 26 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.